ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹ்வின் பேருதவியால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரமலான் மாதம் அடைவதற்காக ரெடியாகி கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் ரமலானின் சிறப்பை பற்றி பார்ப்போம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுஹுபுகள் என்னும் வேத ஏற்பாடுகள் இம்மாதம் முதல் நாள் அல்லது மூன்றாம் நாள் அருளப்பட்டிருக்கின்றது. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சபூர் வேதமும் ரமலான் மாதத்தில் பதினெட்டாம் நாள் அல்லது பதினொன்றாம் நாள் கிடைத்திருக்கின்றது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராது வேதம் புனித ரமலான் மாதம் ஆறாம் நாள் அருளப்பட்டிருக்கின்றது. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஞ்சில் வேதம் ரமலான் மாதம் பன்னிரண்டு அல்லது பதிமூன்றாம் நாள் கிடைக்கப்பட்டுள்ளது. இதனால் இம்மாதத்திற்கு அல்லாஹு தாலாவுடைய வேதத்துடன் நெருங்கிய தொடர்பு உண்டு என்று விளங்கப்பட்டுள்ளது. இக்காரணத்தினால்தான் இம்மாதத்தின் அதிக குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது பெரியோர்களின் வழக்கமாகவும் இருந்து வருகின்றது. ஹஜரத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலான் மாதத்தில் குர்ஆன் ஷரீஃப் முழுவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள் என்று ஒரு அறிவிப்பிலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதை ஜிப்ரீல் அலை அவர்கள் வந்து கேட்பார்கள் என்றும் மற்றொரு அறிவிப்பிலும் கூறப்பட்டுள்ளது. இவ்விரண்டு ஹதீஸ்களின்படி பொதுவாக ஒருவருக்கொருவர் ஓதி கேட்பதையும் முஸ்தஹபு என்பதாக உலாமாக்களும் கூறியுள்ளார்கள். பொதுவாக குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதற்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவு முக்கியத்துவம் அளித்துள்ளது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதத்தில் அதிக அதிகமான நல்ல விஷயங்களை நீங்கள் சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் கூட வீண் விரயம் செய்துவிடாதபடி அந்த ரமலான் முழுவதும் இறைவன் உங்களுக்கு கொடுத்த வெகுமதிகளை அழகாக சிறப்பித்து அல்லாஹ்விடம் நம் கணக்குகளை ஒப்படைக்க வேண்டும். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நெஹ்மத்துகளை தந்துள்ளான், கேள்வி கணக்கையும் வைத்துள்ளான். ஃபர்லான இந்த நோன்பை அல்லாஹ்விடம் நாம் ஒப்படைத்தருவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதத்தில் எந்த நிலையிலையுமே வீண் விரயத்தில் இறங்கிடாதீங்க. வீட்டில் வேலையாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமான வகை வகையான உணவுகளை செஞ்சு நம்ம நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது தவறு இல்லை. ஆனால் அதே சாப்பாடுகளே வந்து நம்மளுடைய தொழுகையை வந்து வீண் விரயம் செஞ்சிடும், அசட்டை ஏற்படுத்திடும், தூக்கத்தை ஏற்படுத்திடும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்திலே சஹாபாக்கள் அளவோட உணவு வந்து ரமலான் மாதத்தில் சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தாங்க. இந்த அளவுக்கு அதிகமாக வந்து நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டான உணவை தயாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதையே ஒரு நாலஞ்சு வகையாக செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அதுவே நம்மளை வந்து நம்ம அமல்களை குறைக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சுன்னா அதையும் நம்ம கம்மி பண்ணிக்கணும். இரவு நேரத்தில் இவ்வளோ நாள் நம்ம தூங்கிக்கிட்டே இருந்திருப்போம். ஆனால் ரமலான் மாதத்தில் தூக்கத்தை நீங்கள் சிறிதளவு தான் தூங்கணும். ஏன்னா இந்த ஒரு மாதம் வந்து நம்ம அறுவடை செய்யக்கூடியதாக இருக்குது. குர்ஆன் ஷரீஃபை கண்ணால் பார்த்து வாயால் அறுவடை செய்கிறதுன்னு சொல்கிறது. குர்ஆன் ஷரீஃப் அன்னைக்கு வந்து முழுமையாக ஓதி ஹதியா கொடுக்கணும். அதுக்கு முன்னதாக நல்ல பேச்சுகள் பழக்க வழக்கங்கள் இருக்கணும். நஷ்டத்தில் வீண் விரயத்திலும் பொழுதுபோக்கான கண்காட்சிகளை பார்க்கக்கூடாது. டிவி, சினிமா போன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்வது நலம். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மலாய்க்கத்துமார்களை ரவுண்டிங்லேயே வச்சுருப்பான். என்னுடைய இன்சான்கள் இவ்வளவு காலங்களும் பாவத்தில் இருந்தார்கள், ஆனால் என்னுடைய மாதம் அவர்களுடைய பாவத்தை கழிப்பதற்காக நான் அனுப்பியிருக்கின்றேன், இதை எவ்வாறு பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்று வந்து மலாய்க்கத்துமார்களை வச்சு அல்லாஹ் பார்வையிட்டுக்கிட்டே இருக்கான். இதில் இப்போ நம்மளுடைய இன்சான்கள் நஷ்டவாளி ஆயிடக்கூடாது. இப்லீஸ் வந்து நரகத்துக்கு இழுத்து செல்வேன் என்று அவன் சவால் விட்டிருக்கிறான். இந்த மாதத்திலேயாவது என்னுடைய இன்சான்கள் அவனிடத்திலேருந்து அளவுக்கு அதிகமாக விலகி என்னுடைய பொருத்தத்தை பெற்று விடுவார்கள் என்ற அவன் நம்பிக்கையில் மலாய்க்கத்துமார்களை வைத்து எவ்வளவுக்கு எவ்வளவு மனிதர்களுக்கு நல்லது செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு செய்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளை கண்காணித்து கொண்டே தான் இருப்பார்கள். நீங்கள் நஷ்டவாளி ஆயிடாதீங்க. ஜவுளி எடுக்கிறா இருந்தாலும் சரி, வீட்டில் வேலைகள் இருந்தாலும் சரி, அல்லது வீண் புறம்பான பேச்சுக்கள், பித்னா புறங்கள், அவதூறு கூறுவது, சண்டையிட்டு கொள்வது, அடுத்தவர்களுக்காக இடையூறு செய்வது, அக்கிரமத்தில் ஈடுபடுவது, மது மாது சூது விபச்சாரம் போன்ற கொலை கொள்ளை, இக்கட்டான சூழ்நிலை, இந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து விலகி இருந்து அல்லாஹ் உங்களை அதுலேருந்து பாதுகாக்கணும். மற்றவங்க நம்மளுக்கு இடையூறு செஞ்சாலும் அல்ல நம்மளுக்கு நம்மளே இவ்வளோ நாள் அநீதியாக இருந்தாலும் அதுலேருந்து விலகி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக இந்த மாதம் வந்து ஒரு மனிதனை தவறிலிருந்து திருத்தக்கூடிய மாதம், பசியாளிகளுக்காக ஏழைகளுக்காக உதவக்கூடிய மாதம், நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மாதம், நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய மாதம், சொர்க்கத்தை நமக்காக நசீபாக்கி தரக்கூடிய மாதம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்தை நீங்கள் சிறப்புக்குரிய ரமலானா நீங்கள் மாற்றிக்கணும். உங்களுக்கு சஹர் நேரத்துலையும் தஹஜத் நேரத்துலையும் உங்களுக்கு நோன்பு வைப்ப திறக்கிற நேரத்துலையும் அளவுக்கு அதிகமாக இன்னும் எக்ஸ்ட்ரான நேரங்கள்லையும் உங்களுக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் நம்ம நல்லா தூங்கிக்கலாம். ஆனால் அளவுக்கு அதிகமாக தூக்கத்தையும் அந்த நேரத்துலேருந்து வெறுத்து, உணவு உண்பதையும் கொஞ்சம் வெறுத்து, வீணான நஷ்டமான விஷயத்தை விட்டும் தவிர்த்துக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு மாசத்துல நம்ம எப்படியாவது அல்லாஹ்வுக்காக அளவுக்கு அதிகமாக அமல்களை சேகரிச்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் ஏழை எளிய மக்க மக்களுக்கு உங்களால் உங்களுக்கு போக மிச்சம் இருக்குன்னா ஏழைப்பட்ட மக்களை தேடி போய் அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. யாராவது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு உதவுங்க. சகர் செய்யக்கூட வழி இல்லை அப்படின்னு யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேடி போய் சகர் செய்கிறதுக்கு உதவி செய்யுங்க. நோன்பு திறக்கிறது கொடுக்கறதுங்கிறத விட நோன்பு வைப்பவர்களுக்கு நீங்கள் உதவணும். அதே சமயத்தில் நோன்பு வைப்பவர்களுக்கு எவ்வளவு சகர் நேரத்தில் நீங்கள் உதவி செய்கிறீங்களோ அதை விட நோன்பு திறப்பவர்களுக்கும் உணவு கொடுக்கறது அதுவும் இன்னும் சிறப்பு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் அல்லாத மாதங்களில் நாங்கள் வந்து கொடுக்கறதுக்கு யோசிக்கிறோம், நிறையா பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப தவறு. எப்படி இந்த ரமலான் மாதத்துல நீங்கள் கொடுத்தா எவ்வளோ நன்மை, ஒரு ஒரு நன்மைக்கு நூறு நன்மை நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே போல் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களையுமே அல்லாஹ் அதை கணக்கில் தான் வச்சுருக்கான். அது நிறையா பேர்த்துக்கு தெரியறது கிடையாது. நாங்கள் ரமலான் மாதத்துல நீங்கள் வாங்க, அந்த உதவியை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அப்போ பசிக்கு வந்து உணவு கேட்டிருப்பாங்க, அல்லது வந்து ஏதாவது ஒரு பணம் காசுகள் கேட்டிருப்பாங்க, உதவி கேட்டிருப்பாங்க. அதை ரமலான் மாதத்துல வாங்கன்னா நீங்கள் கொடுக்குற வரையும் அவங்க ஹயாத்தோடு இருந்திருப்பாங்களா, அல்லது அவங்க கஷ்டம் அதை விட்டு விலகி இருக்குமா அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும். அல்லாஹ் ஒரு மனிதன் வந்து உதவி கேட்க உங்கள்கிட்ட வைக்கிறான்னு சொன்னால் அது அவங்க மூலியமாக இல்லை, ரப்பு மூலியமாக தான் அவங்க உதவி கேட்டு வர்றாங்க. அப்போ நீங்கள் அந்த தருணத்தில் ரமலானுக்காக நீங்கள் வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய வேதன் வேதனை அல்லாஹ்வுடைய நல்ல நல்லடியார்களே. இந்த விஷயத்தில் ரமலான் மாதத்துலேயே நீங்கள் எல்லாருக்கும் உதவியாக இருக்கணும். அமல்களை நஷ்டம் பண்ணிக்கக்கூடாது. ரமலான் அல்லாத மாதங்களிலையும் ஏழை எளிய மக்களுக்கு உதவணும். நம்மள்கிட்ட இருக்கிறது போக மிச்சம் எல்லாருக்கும் நம்ம நிறந்து கொடுத்துடணும். அதே சமயத்தில் யார் மனசையும் காயப்படுத்தியிருக்கக்கூடாது. பொழுதுபோக்கான விஷயங்கள், டிவி சீரியல் இந்த மாதிரி மன இச்சை சம்மந்தப்பட்ட கண்காட்சியான பொருளை பார்த்து நீங்கள் நஷ்டமாயிட்டீங்கன்னு சொன்னால் அதை விட ஒரு பெரிய நஷ்டம் எதுலையும் இல்லை அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அப்புறம் வருத்தப்படாதீங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நோன்பு அலட்சியம் செய்தவர்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், ரொம்ப வேதனையான விஷயமாக தான் அவங்களுக்கு இறக்கியிருந்தான். நோய் நொடிகளும் முசீபத்துகளும் அவங்களுக்கு வறுமையும் மன உளைச்சலுக்கும் ஆளாயிட்டாங்க. அந்த மாதிரி யாரும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரமலானை வந்து வீண் விரயம் செஞ்சிடாதீங்க. எதுவும் ஜவுளி எடுக்க போகிறா இருந்தாலும் நம்ம வந்து எந்த எந்த வேலைகள் இருந்தாலும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும், பிறப்பு இறப்பு எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த அமல்களை வீண் விரயம் பண்ணிக்காமல் அதை சரிவர நீங்கள் செஞ்சுக்கிட்டே இன்ஷா அல்லாஹ் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பீங்க. அல்லாஹ்வுடைய சிறந்த அடியானாகவும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறந்த உம்மத்தாக இருப்பீங்க. இந்த ரமலானை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக நிறைவேற்றிங்கங்கிற இறை நம்பிக்கையிலும் தன்னம்பிக்கையிலும் உங்கள் மேல் உள்ள பாசத்திலையும் சகோதரி இத்துடன் முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. noorul islaam சேனலுடன் இணைந்திருங்கள் இன்ஷா அல்லாஹ்.